வணக்கம். நடிகர் சூர்யாவுடைய அகரம் ஃபவுண்டேஷன் விழா. ஒரு நடிகருடைய விழா அப்படின்னா கூச்சல் போடுறது, கொண்டாட்டம், விசில் அடிக்கிறது, ஆர்ப்பாட்டம் பண்றது, இதெல்லாம் எப்பவுமே சகஜமா இருக்கும். ஆனா இந்த விழாவிலையும் ஆர்ப்பாட்டம் பண்றது, கைதட்டுறது இதெல்லாம் கூடுதலா இருந்துச்சு. ஆனா மற்ற விழாக்களுக்கும் இந்த விழாக்களுக்கும் நிறைய வேறுபாடு நீங்க பார்க்க முடியும். ஏன்னா அந்த நடிகர்களுக்கான விழா முழுக்க என்ன இருக்கு அப்படின்னா அந்த படத்தை ஓட வைக்கிறதுக்கான ஏற்பாடா இருக்கும். எப்படியும் ரசிகர்களை ஏறத்தாழ மண்டையை கழுவி என் படத்தை மட்டும் பாரு, உலகத்துல நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்ல வைக்கிற விழாவா இருக்கும். ஆனா இந்த விழா எப்படின்னா, இந்த விழாவுக்கு வந்திருந்தவங்க, இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணவங்க, கை தட்டினவங்க, அதுலயும் கண்கலங்கி சிரிச்சவங்க எல்லாரும் யார் அப்படின்னா சூர்யாவுடைய அகரம் ஃபவுண்டேஷனால உதவி பெற்றவங்க. உதவி பெற்றவங்கன்னா கை ரிக்ஷா கொடுக்கறது, இல்ல தள்ளுவண்டி கொடுக்கறது, ஒரு சலவை பெட்டி கொடுக்கறது, அது இல்லைங்க. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைய வாழ கற்றுக் கொடுக்கறது. இப்ப சைனாவுல ஒரு பழமொழி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ஒருத்தனுக்கு மீன் துண்டை கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடு அப்படின்னா. ஏன்னா மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துட்டா அவனே பிடிச்சி சாப்பிட்டுக்குவான். அந்த வகையில தான் சூர்யாவுடைய அகரம் ஃபவுண்டேஷன் என்ன கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் கழிச்சு ரொம்ப மலைப்பா இருக்கு நமக்கு. ஒரு 1800 இன்ஜினியர்களை உருவாக்கி இருக்காங்க, 51 மருத்துவர்களை உருவாக்கியிருக்காங்க, இன்னும் பல பேரை உருவாக்க போறாங்க. அப்படிங்கிறப்ப இவங்க உண்மையிலேயே ஒரு நடிகனா இருந்துகிட்டு அவர் வேலையை பார்க்கலாம். ஏன்னா சூர்யா வேலையை பார்க்கலாம், கார்த்தி அவர் வேலையை பார்க்கலாம், சிவகுமார், ஜோதிகா எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம், நிறைய தொழில் பண்ணலாம். இதெல்லாம் தாண்டி மனுஷனுக்கு மன நிறைவான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஒரு சினிமாக்காரனா இருந்து இவ்வளவு புகழ் இருக்கு, இது எதுக்கு அப்படிங்கிற யோசனை இருக்குல்ல. இதுதான் ஒரு மனசாட்சி உள்ள மனுஷனுக்கான விழா. அதுவும் இந்த விழாவில் நீங்க வேற மாதிரி கூட நீங்க பேர் எடுத்துக்கலாம். இப்ப என்ன அப்படின்னா, இந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு பேர் எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு சில பேர் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி எதையாவது கொடுத்து அப்படி பேர் எடுத்துக்குவாங்க. ஆனா இது என்ன அப்படின்னாங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல வந்தவங்க எல்லாரையும் நீங்க கவனிச்சு பாருங்களேன். பல பேர் இந்த பேச்சை கேட்டிருப்பீங்க. இதுக்குள்ள வந்து பேசின அந்த மாணவர்கள் முழுக்க யார் அப்படின்னா, ரொம்ப அடித்தட்டிலையும் அடித்தட்டில இருந்து இந்த சமூகத்தால ஏறத்தாழ புறக்கணிக்கப்பட்ட ஒரு குடும்பத்திலிருந்து வந்த பிள்ளைங்க. நேரடியாவே அகரத்திலிருந்து அவங்க வீட்டுக்கே போய் அந்த பகுதிக்கு போய் கள ஆய்வு பண்ணி உண்மையிலே அந்த பிள்ளைங்களுக்கு அந்த எவ்வளவு பிரச்சனையா, அவங்களால படிக்க முடியாதா, அவங்களுடைய பொருளாதாரம் என்ன, அவங்க அப்பா அம்மா சூழல் என்ன, அந்த பிள்ளைங்களுடைய திறமை என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாம அவங்கள படிக்க வச்சிருக்காங்க. படிக்க வச்சதோடைய விளைவு தான் அந்த பிள்ளைங்க கண்கலங்கி ஏறத்தாழ ஒரு தகப்பனுக்கு நன்றி செலுத்தலாம், அது வேற. ஆனா யாரோ ஒருத்தருக்கு நன்றி செலுத்துறது இருக்குல்ல, இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலயும் கமல்ஹாசன் இதுல பேசும்போது ரொம்ப மெய்சிலிர்த்து பேசினார். சமீபத்துல கமல்ஹாசன் பேசின கமல்ஹாசனுடைய பேச்சுங்கிறது மனசுல இருந்து வர்றதை விட மண்டையிலிருந்து வரும். ரொம்ப அறிவு மிஞ்சி பேசுற மாதிரி பேசுவார். ஆனா இதுல அவர் அது மாதிரி பேசல. ரொம்ப நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ரொம்ப நான் தழுதழுக்க எனக்கு கொஞ்சம் நடிக்க தெரியும் அப்படின்னு நடுவுல சிவகுமாரை பார்த்து சொன்னார். சொல்லிட்டு என்ன அப்படின்னா, இங்க நான் நடிக்கல அப்படின்னார். அது உண்மை.
அவர் சொல்லும்போது ரொம்ப அழகான வார்த்தை சொன்னார். அன்பும் கல்வியும் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி அன்போட சேர்த்து கல்வியையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா சூர்யாவுடைய அகரம் ஃபவுண்டேஷன் இருக்கு. அதுலயும் வந்து அந்த பிள்ளைங்க பேசுனதுல ஒரு சில பேர் இருக்குல்ல, அதுலயும் ஒரு பொண்ணு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, என் பிள்ளைக்கு இப்ப படிக்க போகுது, என் பிள்ளைக்கு ஆனா போட்டு நீங்க தொடங்கி வைங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை சொன்னாங்க. சூர்யா உண்மையிலே கண்கலங்கி நின்னார். அதை பார்க்கிறப்ப அதை ஒரு பாரதி சொல்லியிருப்பான், அன்ன சத்திரம் ஆயிரம் கட்டல், ஆலயம் 10,000 நோட்டல் நாட்டல், பின்னர் உள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிரச் செய்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்க சாப்பாடு போடுற இடம் கட்டிடுறாங்க, கோயில் கட்டுறாங்க, இதெல்லாம் உன் பேர் சொல்றதுக்காக. ஆனா இதை விடெல்லாம் சிறப்பானது என்ன அப்படின்னா, 1000 அதை கட்டினாலும் ஒரு ஏழைக்கு நீ எழுத்தறிவிச்ச அப்படின்னா அதுதான் பெரிய வந்து நன்கொடை, அதான் பெரிய உதவி அப்படின்பா. அப்படியே பாரதிதாசன் படிப்ப நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, காலைப்படி, மாலைப்படி, கடும்பகல் படி, இரவனில் படி அப்படின்னு படி படி படின்னு ஒரு பக்கம் போயிட்டு இருப்பார். இந்த படி அப்படிங்கிறதுக்கு இலக்கணமா ஒரு நடிகர் இருக்கிறது பார்த்தீங்களா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல சூர்யா பண்ண இன்னொரு வேலை என்ன அப்படின்னா, நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆளுமைகள் அழைச்சிருந்தார். இல்ல சூர்யா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எதுக்கு தேவையில்லாம அவங்களாம் வந்து அவங்க பேர் எடுத்துருவாங்க அப்படிங்கிற கணக்குல யாரையும் கூப்பிட மாட்டாங்க, உண்மையான ஷோவா நடத்திட்டு போவாங்க. ஆனா என்ன அப்படின்னா, இதுல இந்த மதுரை எம்பி சு வெங்கடேசனை கூப்பிட்டுருக்காரு, அதே மாதிரி ஜெயரஞ்சனை கூப்பிட்டுருக்காரு, அதே மாதிரி மிகப்பெரிய ஆளுமைகளை வந்து கூப்பிட்டு அவங்க எல்லாரையும் பேச வச்சு அவங்க அழகு பார்த்திருக்காரு. ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அவங்க எல்லாருக்கும் இது ஒரு மிகப்பெரிய உந்து சக்தியா இருக்கும். இதை நீங்க சமூக வலைத்தளங்கள்ல ஒளிபரப்புல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, அடுத்தடுத்த இளைஞர்களுக்கு இது பெரிய மிகப்பெரிய உந்து சக்தியா இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் வருது உண்மையிலேயே நடிகர்கள் செய்யும் போது நமக்கு பெரிய அளவுக்கு நமக்கே பார்க்கும்போது, நான் பார்க்கும்போது ஒரு சில இடங்கள் கண்கலங்கிட்டேன். ஏன் அப்படின்னா, ஒரு உண்மையான ஒரு சமூக மனிதனா சூர்யா அந்த வேலையை ரொம்ப திறம்பட பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா சினிமாக்காரங்க என்ன பண்ணுவாங்க நமக்கு தெரியும். அதனாலதான் சினிமாக்காரங்கன்னா பல பேர் திரும்ப திரும்ப மாத்தி மாத்தி பேசுவாங்க. ஏன்னு வச்சுங்களேன், இப்ப விஜய், நடிகர் விஜய் இருக்காரு. விஜய் பத்தி நீங்க இப்படி முன்னாடி ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கவே முடியாது. ஏன்னா அவர் அது வரைக்கும் அவர் ஒரு சமூக மனிதன் அப்படி, சினிமாவில சமூக மனிதன், தனிப்பட்ட வகையில பாத்தீங்கன்னா வெளி உலகத்துக்கு வரமாட்டாரு, எதுவும் செய்ய மாட்டாரு, அப்படியே இருப்பாரு. ஆனா இப்ப அவர் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படிங்கிற முன்னோட்டம் வந்த பிறகு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, இந்த 10வது 12வது படிக்கிறவங்களுக்கெல்லாம் பாஸ் பண்ணவங்களுக்கு கூப்பிட்டு அப்படியே சால்வையை போட்டு அவங்களுக்கு இதெல்லாம் கொடுத்து அதெல்லாம் பண்ணி வச்சார். அது காரணம் என்ன அப்படின்னா, நான் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படிங்கிறது சொல்லாம சொல்லி பண்ணின வேலை அது. நீங்க படிச்சு உங்களுக்கு உதவித்தொகை கொடுக்கறது, உங்களுக்கு பரிசு கொடுக்கறது யாரு வேணாலும் செய்யலாங்க. ரோட்டரி சங்கம் செய்யறாங்க, அதே மாதிரி பல சங்கங்கள் செய்யறாங்க. லயன்ஸ் கிளப் செய்யறாங்க, ஜேசி செய்யறாங்க, ஊருக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான அமைப்புகள் செய்யறாங்க. அது யாரு வேணாலும் செய்யலாம். ஆனா படிச்சு முடிச்சுட்டு திசை தெரியாம கையை கட்டிக்கிட்டு நிக்கிறான் தெரியுமா? இந்த பக்கம் போறதா, இந்த பக்கம் போறதா, இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதா, நடுவுல குளத்துல விழுந்து குதிக்கிறதா அப்படி நினைச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கான் தெரியுமா? அப்படி உட்கார்ந்து இருக்கவனுக்கு கையை பிடிச்சு கூட்டிக்கிட்டு வா தம்பி, இங்க போய் உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு அப்படின்னு திக்கு தெரியாத ஒருத்தனை, ஏழையிலும் ஏழையா இருக்கக்கூடிய ஒருத்தனை கொண்டு போய் கையை பிடிச்சி கூட்டிட்டு போயிட்டு அந்த இடத்துக்கே விட்டுட்டு அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது இருக்குல்ல, இதுதான் உண்மையான ஒரு மனிதநேயம், இதுதான் ஒரு மனிதன் செஞ்ச வேலை. அப்படிப்பட்ட வேலையை சூர்யா ரொம்ப ரொம்ப சிறப்பா செஞ்கிறாரு, செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இன்னும் செய்வாரு அப்படிங்கிறதா ரொம்ப யதார்த்தம். அதுல ஒரு பொண்ணு சொன்னது எனக்கு ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. கொண்டு போய் ஒரு கல்லூரியில சேர்த்து விட்டதோட அகரம் நிக்க மாட்டாங்க, அதுக்கு பிறகு உனக்கு என்ன உதவி தேவை, அதுக்கு பிறகு வேற என்ன மாதிரி நீ வளரணும் அப்படிங்கிறதுல பெரிய முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு தகப்பன் தாய் ஒரு பிள்ளைக்கு செஞ்சா சரி, ஆனா இத்தனை பிள்ளைகளுக்கு ஒரு தகப்பனா இருந்து ஒரு நிறுவனம் செஞ்சிருக்கு அப்படின்னா அந்த நிறுவனத்தை வாழ்த்துவோம். இந்த மாதிரி சூர்யா மாதிரி உள்ளவங்க இன்னும் பல நடிகர்கள் வந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த சமூகத்துக்கு பயன்பட்டதா இருக்கும். ஏன்னா இந்த சமூகத்திட்ட இருந்தா, இந்த மக்கள்கிட்ட இருந்தா சில்லற சில்லறையா பணத்தை வாங்கி பெரிய பணக்காரர் ஆகாங்க நடிகர்கள். அப்படிப்பட்ட நடிகர்கள், அப்படிப்பட்ட சினிமாக்காரங்க இந்த மாதிரி சேவை செய்யும் போது இன்னும் மனித சமூகம் இன்னும் மேம்படும் அப்படிங்கிறதா யதார்த்தம். நன்றி, வணக்கம்.